ஐயோ, எட்டு மணி ஆச்சே. இந்த குடிக்காரன் மனுஷன் எங்கத்தான் இருக்கிறாரு தெரியலையே. ஆடை கூட இன்னும் அவுத்து விடலையே.
ராக்கம்மா கையத்தட்டு ஜிங் சாங் ஜிங் ஜிங் ஜாங் ஜாங். ராக்கம்மா கையத்தட்டு. எப்பா இந்த ஞாயிற்கல்ல நேற்று நைட்டு பொரோட்டாவை திருடி துண்டுட்டு வயிறு வலி தாங்க முடியலடா. ஆ சுத்தி முத்தி பார்த்துட்டேன், யாரும் இல்லை. இப்படி உக்காஞ்சிருவோம், வீட்டுக்கு போய் கழுவிப்போம். ஆ அங்கே ஒரு குட்டை இருக்கே, அங்கே கழுவிக்கலாம்.
இந்த தரித்திரம் புடிச்சவன ஆளை காணோம். நம்மளா ஓடி போய் ஆட்டை கையில கொட்டிட்டு வருவோம்.
என்ன தலைய ஆளே காணா? ஆ தோவதே தலா, என்ன தலை வயித்த பூச்சி நந்து வத தல தல
எப்பா டேய் பட்டாசே, ஏன்டா கேட்குற அந்த கதையை? நேத்து அந்த ஞாயிற்கல்ல பொரோட்டாவை திருடி துண்ணண்டா, வயிறு கலக்கு கலக்குன்னு கலக்குச்சு. இப்பதான் அந்த ஏரி கரைக்கா ஒதுங்கிட்டு வரேன். நீ எங்க போயிட்டு வர?
தல அது ஒண்ணும் இல்ல, எங்க ஆளு பிரியா வீட்டுல ஆள் இல்லைன்னு சொல்லிச்சு, அதான் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வரேன்.
உனக்கெல்லாம் ஆளாடா? மூணாவது படிக்கும் போது பிரியாவா? டேய் நல்லா இருக்குடா உலகம்.
தல நான் மூணாவது படிக்கல, அஞ்சாவது படிக்கிறேன். நான் மூணாவது படிக்கும்போது எதிர்த்து விட்டு புஷ்பா லவ் பண்ணியிருந்தேன்.
வருஷம் வருஷத்துக்கு ஒரு லவ்வாடா?
தல இன்னைக்கு பொழப்புக்கு என்ன பண்றது, ஏதாவது பாத்து வச்சியா?
ஏம்மா இங்கேயே மேய்ஞ்சுக்கினு இரு, நான் சாயங்காலமா வந்து ஓட்டின்னு வரேன்.
டேய் இன்னைக்கு பொழப்புக்கு அருமையான ஐடியா இருக்குது. நான் ஏரி கரையில பாத்ரூம் போக ஒதுங்கினால அப்போ ஒரு ஆயா ஆடை பிடிச்சி வந்து கட்டிச்சுடா. அந்த ஆடை ஆட்டையை போட்டுடலாம் இன்னைக்கு.
தல சூப்பர் யோசனையா இருக்கு தல, வா தல போவோம்.
சரி வாடா போலாம். டேய் பட்டாசே, அங்க பாரு, அதோ கட்டி வச்சு பத்தி ஆடு தனியா கட்டி வச்சுட்டு போச்சு அந்த ஆயா. அந்த ஆடை எடுத்துன்னு போய் நல்ல ரேட்டுக்கு வித்துற வேண்டியதான். சரியா வா. டேய் ஆ இதான் சரியான சமயம், வா போவோம்.
தல நீ போய் ஆட அவுத்துனா உன்னை பார்த்து பயப்படும் ஆடு, நீ தான் இம்மா தடிக்கிறியா, நான் போய் அவுக்குறேன், நீ ஆளு வராங்களா மட்டும் பாரு.
சரி சரி போடா போடா பட்டாசே, பார்த்து பத்திரம். டக்குன்னு அவுறா. ஐயோ ஆடு எப்படியோ எட்டு ரூபா ஒன்பது ரூபா போகும் போல இருக்கே. வா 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 வா. டேய் வா கம்முன்னு வா, உன்னை கூட்டின்னு போய் நல்லா வச்சுக்கிறேன் வா.
நான் செத்து பொழைச்சவன்டா, யமனை பார்த்து சிரிச்சவன்டா.
டேய் எங்களை சாவடிக்காத, இந்த சோத்தை கட்டிட்டான் துண்ணுட்டு இந்த வேலையாவது வெற்றி ஆகி வாடா.
கண்டிப்பா இந்த வேலை ஜெயிச்சுலாம் வரேன்.
ஜெயிச்சுட்டு தான் வரணும்.
பார் போனோட வருது பார், மேனேஜர் தான் கால் பண்றாரு. ஆ சார் வரேன் சார், இந்த கிளம்பி வந்து வரேன் சார்.
ஏய் பட்டாசே, இதோ பாரு, திருட்டாடை கையில வச்சிருக்கிறதும் கள்ள பொண்டாட்டிய கூட வச்சுக்கிறதும் ரெண்டுமே தப்பு.
ம்
என்னைக்கு நாளும் அகப்பட்டுருவோம், ஓகேவா?
ஆ
சட்டு புட்டு இந்த ஆடை எங்கன்னா ஒரு கசாப்பு கல்ல வித்துட்டு நல்ல லம்பா காசை பார்த்துன்னு கிளம்பிடுவான். வா. டேய் இது ஊருக்குள்ள வந்துட்டும் போல இருக்குடா. ஆஹா இங்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
யோ மாமா, அங்க பாரு, ஊருக்கு புதுசா குதியா பேக்லாம் மாட்டின்னு வராங்க.
யோ, நம்ம கைப்புள்ளையா? கைப்புள்ள எங்க போற கைப்புள்ள?
டேய் நான் இன்டர்வியூக்கு போறேன்டா.
யோ மாமா, நம்ம ஊர்ல நேத்து அண்டா திருடி அடி வாங்கணும் தாரா அவரு.
ஆமாண்டா, கரெக்டா சொல்ற.
டேய் என்ன குசு குசு ஏதோ பேசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல கைப்புள்ள, நீ எப்பயுமே திருடு தானே போவ, புதுசா வேலைக்கு போவ, இவன் கேக்குறான்.
டேய் உங்களை யாரா போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
பா பா, எங்க போய் உதவாங்க நீ வர பாரியா?
அண்ணா வணக்கண்ணே, நான் ஊருக்கு புதுசு. ஏன்னா பக்கத்தில் டயர் செய்கிற கம்பெனி இருக்கு.
என்னது ஊருக்கு புதுசு டயர் கம்பெனியா? டயர் கம்பெனிக்கு உள்ள நாலு கிலோமீட்டர் போனமேப்பா.
அண்ணா உள்ள நாலு கிலோமீட்டர் நடந்து போகணுமா? இன்டர்வியூக்கு போகணுண்ணே.
யோ இன்ட்ரோல் போனா அப்படி ஓரமா போயிட்டு போக வேண்டியதானே.
அட பட்டாசே, வயசுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்.
டேய் ஒரு படிச்சுன பார்த்து என்ன கொஸ்டின் கேட்குற? நீ ஆடு மேய்க்கிறவன் தானே?
டேய் முட்டை பப்ஸ் வாயா, என்ன அவ இவன்ற? முதல்ல அண்ணன் கூப்பிட்டா இப்ப அவ இவன்ற, மரியாதை இல்லாம பேசுற. நான் ஆடு மேய்க்கிறவன் தான்டா, அதுக்கு மரியாதை கொடுக்காம பேசினா அவள்தான் உனக்கு.
கோச்சிக்காதீங்கண்ணே, இன்டர்வியூ டைம் ஆயிடுச்சு, அதான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேனே.
தல இவன் கிட்ட நான் வெட்டி பேச்சு, இவனை அச்சு தெத்தி விடு தல.
டேய் என்னடா இப்படி பேசுற? பா கோச்சிக்காதப்பா, சின்ன பையன் தெரியாம பேசிட்டான். என்ன படிச்சிருக்க, என்ன வேலைக்கு போற?
ஏன் என் பயோடேட்டாவை கேட்ட வேலையை கொடுக்க போறா?
அட என்னப்பா இப்படி சொல்லிட்ட? வேலைக்கு போனா இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனா என்கிட்ட ஒரு பிசினஸ் ஐடியா இருக்கு, அதை நீ செஞ்சனா மாசம் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம்ப்பா.
அண்ணா மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு ஐடியாண்ணே, சொல்லுங்கண்ணே.
அப்படி கேள்றா தர்பீஸ் பழ மண்டை. சொல்றேன் கேளுப்பா. நீ ஒரு வேலைக்கு போனா நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் தருவாங்களா? முப்பத்தோரு நாள் நீ கஷ்டப்படணும். ஆனா இந்த ஆடு இருக்கு பத்தியா, ஆடு இதை வச்சனா ஒரு ஆடு ரெண்டு ஆடு ஆகும், ரெண்டு ஆடு நாலு ஆடு ஆகும், நாலு ஆடு எட்டு ஆடு ஆகும், எட்டு ஆடு பதினாறு ஆடு ஆகும். ஒரு ஆடு ஆறு மாசத்துக்கு ரெண்டு குட்டி போடும், சில ஆடு நாலு குட்டி போடும். அப்ப எவ்வளவு லாபம் சம்பாதிக்கலாம் தெரியுமா உனக்கு?
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? ஒரு ஆடு ரெண்டு ஆடு ஆகுமா, ரெண்டு ஆடு நாலு ஆடு ஆகுமா, எட்டு ஆடு பதினாறு ஆகுமா? அண்ணா கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கா? இந்த ஆடை நீ வாங்கி வளர்த்தா எவ்வளவு லாபம் சம்பாதிக்கலாம் நீ.
அண்ணா நல்ல யோசனையா இருக்குண்ணே. ஆனா நான் எம்பிஏ படிச்சிருக்கேண்ணே.
தல நல்லா ஏமாந்துட்டான் தல இவன். ஆட்டை இவன் தலையிலே கட்டிடலாம்.
நல்ல யோசனை தான் எப்பா, உண்மையதான்ப்பா சொல்றேன். ஆடு வாங்கினா அவ்வளோ லாபம் சம்பாதிக்கலாம். எம்பிஏ ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்றியப்பா, படிச்சவங்களாம் இன்னைக்கு எவ்வளவு சம்பாதிக்கலாம் நம்ம ஆடு மாட்டுல.
ஆமாண்ணே உண்மைதான், நீ சொல்றதா உண்மைதான். வீடியோல பாத்துருக்கிறேன், ஃபாரின்ல படிச்சவங்க இங்க வந்து ஆடு மாடு மேய்க்கிறானே.
டேய் பட்டாசு, வலிக்கு வந்தான்டா வண்டலூர் வாய, இவங்கிட்டயே ஆட்டையை தள்ளி விட்டுருவோம். எப்பா ஆடு வந்து இப்போ சேல்ஸுக்கு தான் எடுத்துட்டு போற. ரெண்டு பேர் கேட்டாங்க, திடீர்னு அவங்க வரல. நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த ஆடை வாங்கிக்கிறியாப்பா?
நோ நான் ஆடு திடீர்னு என்ன வாங்கிக்க சொல்றீங்க? நான் இன்டர்வியூ போகணுண்ணே.
என்னப்பா பைத்தியக்கார மாதிரி பேசுற? இவ்வளவு எடுத்து சொல்றேன், உன்னை இன்டர்வியூ போய் முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க போறியா? கம்பெனி போய் ஆடை வாங்கி மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாரிச்சு உங்க மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணி சூப்பரா என்ஜாய் பண்ணுப்பா.
அண்ணா நீங்க சொல்றது கரெக்டு தானே, எங்க மாமா பொண்ணு தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
தல என்ன தல கரெக்டா அடிச்சு விடுறா?
டேய் அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியல, கோலி சோடா மூஞ்சி. பத்து பொறுத்தும் ஏமாத்துறதுக்கு கரெக்டா இருக்குது. இவன் தான் நம்மளுக்கு கரெக்டான ஆளு. ஆடை இவன் கிட்ட தள்ளி விட்டுருவான். எப்பா பத்தாயிரம் ரூபாய் இருந்தா குத்துட்டு ஆடை வாங்கிட்டு போப்பா, நல்லா லைஃப்ல பெரிய ஆள் ஆயிடுவே.
இப்போது என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இல்லைண்ணே, கை செலவுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் வச்சுக்கிறேண்ணே.
தல என்ன தல வெறும் ஆறாயிரம் ரூபான்றான்.
டேய், திருட்டு ஆடுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்தா என்ன, அறுநூறு ரூபாய் வந்தா என்ன, இவன் தலையில கட்டி விட்டு இன்னைக்கு பொழப்ப முடிச்சிடுவோம்டா. ஆ அப்படியாப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, அந்த ஆறாயிரம் ரூபாய் கூட மிச்ச காசு அடுத்த மாசம் வரும்போது குத்துரு.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. நான் லைஃப்ல பெரிய ஆள் ஆயிட்டா உங்களை மறக்கவே மாட்டேனே. எங்க வீட்டுல சாமி போட்டோ பதில உங்க போட்டோ மாட்டி வச்சு கும்பிட்றேண்ணே. தேங்க்ஸ்ண்ணே.
பத்திரம் பத்திரமா.
ஆ சரிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
வா, ஆடு நல்ல ஆடுப்பா, சென ஆடு, நாலு குட்டி போடும், பத்திரமா பாத்துக்கோ.
தேங்க்ஸ்ண்ணா.
எப்பா ஆடு சரியான ஆடுப்பா, சென ஆடு, நாலு குட்டி போடும். வீட்டுல கூட்டின்னு போயிட்டு அதுக்கு சாண்ட்விச், பர்கரு, பீஸாலாம் வாங்கி கொடு. நல்லா துண்டு, நாலு குட்டின்றது அஞ்சு குட்டி கூட போடும்பா. பத்திரமா பார்த்து எடுத்துன்னு போ. வாடா நம்ம போவோம்.
அப்பா பேக்குங்க பத்தாயிரம் ரூபாய் ஆட்டை ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு போறானுங்க. இந்த ஒரு ஆட்டை பத்தாயிரம் ஆக்கி லட்சாதிபதி ஆகி எங்க மாமா பொண்ணு கூட கல்யாணம் பண்ணின்னு ஜாலியா இருக்க போற. ஐ ஐ ஐ ஐ
சரி, நம்ம கடைக்கு போயிட்டு வருவோம். ஆ, நம்மகிட்ட யாரோ ஓட்டி போறானே, யாருன்னு தெரியலையே. டேய், விட்றா, என் ஆட்டை விட்றா, என் ஆட்டை விட்றா, என் ஆட்டை விட்றா.
ஐயோ ஐயோ, ஆடு போச்சு, காசும் போச்சு, ஆடும் போச்சு, என் ஆடும் போச்சு, பாக்கெட்ல இருந்த காசும் போச்சு. பத்தாக்குறைக்கு என் மாமா பொண்ணோட கல்யாணம் பண்ண முடியாத போல இருக்குது. என் வாழ்க்கையே போச்சு.